ஏட்டி மல்லிக்குட்டி வர நேரமாட்டிது, எங்களை எல்லாம் வர சொல்லிட்டு ஆ நீ சாவகாசமா வரியோ?
ஏக்கா அப்படி இல்லக்கா, எல்லாரையும் வீடு வீடா போய் வாங்கன்னு கூப்பிட்டாச்சா? இந்த நெட்ட குரங்கு இருக்குல்ல, இந்த குரங்க தான் கண்டுபிடிக்க இவ்வளவு நேரம் ஆயிட்டுப்பா.
ஏக்க நெட்ட குரங்க ரொம்ப நல்லதுக்கா, பேர் நல்லா இருக்கு வந்துடுங்க.
சும்மா இருட்டி.
ஏட்டி கண்ணாடி எங்க போய் தொலைஞ்சா?
தொலையெல்லாம் இல்லக்கா, பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேனா கருவாட்டு குழம்பு வச்சிருந்தாவுல தின்னுட்டு அங்கேயே டேரா போட்டுட்டேன். ஆ இவிய நேரா போய் அம்மா வீட்டில் பார்த்துருக்காவ, காணுன்ட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பாட்டி வீட்டுக்கு வந்தாவ. ஏன் நான் கேட்கேன், ஒரு போன் அடிச்சிருக்காம்ல, போன் அடிச்சா நானே வந்திருக்க போறேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி அதானே டி ஒரு போன் அடிச்சிருக்கலாம்ல.
ஏக்க நான் ஒரு பைத்தியக்காரிக்கா, கையில போன் இருக்கிறதே மறந்துட்டேன் பத்தில.
சரி டி விடு. மல்லிக்குட்டி இவ்வளவு பூ எதுக்கு? அவ கேட்டா சொல்லியே மாட்டா.
அது வந்து என்ன சொல்லுது,
ஏக்கா நான் வேணா ஏதாவது போய் சொல்லி பார்க்கட்டா?
வேணாமட்டி, அமைதியா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆ ராணி அக்கா, அது வந்து தலையில வைக்க. ஆமா
இதுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்லக்கா, நானாவது ஏதாவது பொய்யை சொல்லி விட்டுருப்பேன். சிரிச்சுக்கிடுங்க.
மல்லிக்குட்டி, பூனா தலையில தான் வைப்பாவோ, ஆனா இவ்வளவு பூ எதுக்குன்னு கேட்டேன். அது உங்களுக்கே தெரியும்க்கா, நாளைக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிடும் நினைக்கேன். என்னமோ சொல்றியே, என்கிட்ட உண்மையே சொல்ல மாட்டேங்கிறியே.
ஆமா, அப்படியே உண்மையை சொல்லிட்டா என்ன செய்ய புரிய?
அமைதியாரு, கடிச்சு வச்சிருவேன்.
சரி டி வெயில் வரமுந்தி அவளத்தையும் தொடுத்து எடுத்துருவோம் வாங்க டி.
ஆட்டம்க்க தொடுத்து பிரிட்ஜில் வச்சிருவோம், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். எக்க நானும் தொடுக்கட்டக்க. சரி ராசாத்தி, எல்லாரும் தொடுப்போம். எக்க எனக்கு ஊசி நூல்ல தான்க்கா தொடுக்க தெரியும். ஐயே, ஊசி நூல்ல தொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. அப்ப ஒண்ணு பண்ணு, நாங்க தொடுக்க தொடுக்க எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பூவா அப்படி பிரிச்சு பிரிச்சு தாரியே. போங்கக்க ராணியக்கா, நீங்க தொடுக்காண்டானே, நீங்க சும்மா இருந்து வேடிக்கை பாருங்க.
ஏட்டி கண்ணாடி உன்னையே சொல்லல, நீ வா.
ஏக்க சும்மா இருங்கக்கா, ராசாத்திக்காவது நூலு ஊசி நூலில் தொடுக்க தெரியும், எனக்கு அது கூட தெரியாது.
ஏட்டி நீங்களும் பொம்பளை பிள்ளையில பறந்து எதுக்கு டி பூ கூட கட்ட தெரியாதா?
ஆமா, பூ கட்ட தெரியாது இல்லைன்னா பொம்பளை பிள்ளை பறக்கூடாது, அப்படிதானக்கா?
அதுக்கு இல்ல டி, நாளை பின்ன போற இடத்துல ஒரு பூ கட்டியாவது பொழைச்சு கட்டலாம்ல.
ஐயே
சரிக்கா, அப்ப நம்ம தொடுப்போம். ஏட்டி, நூல் கண்டு உன் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள வச்சல்ல, அதை எடுத்து கொடு.
பட்டம் விடுறதுக்கு வச்சுக்கலாம்னு நினைச்சேன், அதையும் கட்டில.
அப்ப பறவை என்னத்துல தொடுப்பாவலாம்?
சரி சரி தாரேன், இந்தாங்கக்கா.
மல்லிகைக்க ஒருவேளை பூ கடை போட போறீங்களோ? அப்படி ஏதாவது இருந்தா எனக்கு சம்பளம் கொடுத்துருங்கக்க, ஏன்னா சும்மா இருந்து கெட்ட முடியாது பத்தியில.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நம்ம தலையில வைக்க வைக்கதான். நூலு கண்டு நடுவுல இருக்கு, எல்லாரும் டக்கு டக்குன்னு கெட்டுங்க.
நல்லா பரு மொட்டை இருக்கு டி.
மல்லியக்கா உங்க கொண்டையில ஒரு பூ வச்சிருக்கேன்.
ஏட்டி, இது எங்க உள்ளது?
எல்லாம் அந்த கடையில் உள்ளதுக்கா. நாலு மொட்டை அள்ளி பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள போட்டேனா ஒன்று பூத்துட்டு வந்துடுங்க.
ஏட்டி அது பேண்ட் பாக்கெட்டு இல்லைன்னா கட்டப்பை ஏட்டி எல்லாத்தையும் அள்ளி உள்ள போட்டுக்கிறா.
ஏக்கா நீங்களும் உங்கள் பேண்டில் ஒரு பாக்கெட் வச்சு அடைச்சிருக்கலாம்ல, எதுனாலும் தூக்கி உள்ள போட்டு போயிடலாம்ல.
ஆமாட்டி, இனி போகிற பக்கம் பார்த்தா ஒரு பாக்கெட் வச்சு தான் ஆகணும் போலயே.
ஆ விட்டா எல்லாரும் பேசிட்டே இருப்பியே, டக்கு புக்குன்னு வேலையை பாருங்க.
மூக்கில் குத்துனா ரத்தம் வந்துடும், அமைதியாக இருந்துக்க.
பரவாயில்லையே, எல்லாரும் நல்லா வேகமெல்லாம் கட்டுறியே.
ஆ ஆமா, ஸ்மைலி தான் நிறைய கட்டியிருக்கா.
நாம இதை தொடுத்து தலையில் வச்சுக்கிடுவோம். அடுத்த ரவுண்டாக ஈட்ட கொடுப்போம். இவ்வளோ பூ எப்படி நாலு நாளைக்கு காணாதி, கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து வச்சுக்கலாம்ல. தலையில் வச்சுக்கிடுவோம். கையில் கொண்டு போனால் எதுக்குன்னு கேட்பாவோ. தலையில் வச்சா திரும்ப வாங்க முடியாதுல்ல. ஆமாம் ஆமாம், திரும்ப வாங்க முடியாது. ஸ்மைலிக்கா அங்கே வரைய கேட்குது. ஆமாட்டி, மைண்ட் வயசுன்னு நினச்சி வெளியே பேசிட்டியோ? அட கடவுளே.
நல்லா இருக்குக்கா ப்ளீச்சிங் பவுட்ரு நல்லா இருக்கு.
ஏட்டி கால்மி ரங்கநாயகி.
ஐயையே பேலன்ஸ்லையேக்கா ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுக்கட்டக்கா.
பிளடி பேக்கர்.
எக்க நீங்க கட்டின பூவையாவது தங்கக்கா கையில வச்சுக்கிடுறேன்.
பாவம் ஸ்மைலி, அவளுக்கும் கொஞ்சம் பூ கொடு. ஏட்டி இந்த வச்சுக்க.
நல்ல மணமா இருக்குக்க. மாமா ஒரு நாள் மல்லிகைப்பூ தந்தானே.
ஐயா ராணி அக்கா அது அப்படி இல்லை.
வேற எப்படி கண்ணாடி?
மாமன் ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
சூ சூ கழுதங்கன்னு வந்துட்டு போலையே. ஏட்டி வரட்டி விடுங்க டி.
ஐயா பழைய காமெடி நான் தான் பாடுனேன்.
ஏக்க நம்ம பாட்டு படிச்சுக்கிட்டே அப்படி பூ தொடுப்புமாக்க. என்ன பாட்டு டி? நம்ம இப்போ மல்லிகைப்பூ தானே தொடுக்கோம், அதனால மல்லிகைப்பூ பேர் வர மாதிரி பாட்டு படிக்கணும். ஏட்டி அப்ப தாமரை பூ தொடுத்தா தாமரை பாட்டு படிக்கணுமோ? ஏக்க நம்ம இப்போ மல்லிப்பூ தானக்கா தொடுக்கோம், அதான் சொன்னேன். ஏட்டி சிங்கர் மல்லிக்குட்டி உனக்கு ஓகே வாட்டி?
நினைச்சேன் எப்படியும் என்னதான் பாட்டு படிக்க சொல்லுவேன்னு தான் நான் சத்த காட்டாம இருந்தேன்.
ஏட்டி நம்ம குரூப்லயே உனக்கு தாண்டி குரல் நல்லா இருக்கும், அதான் கேட்டேன். ம் மல்லிக்குட்டி பாடு மல்லிக்குட்டி.
நீங்களும் அக்கா?
பாடுங்கக்க.
சரி, அப்ப ஃபர்ஸ்ட் வேற யாராவது ஆரம்பிங்க, அடுத்து நான் பாடுறேன்.
ஏக்கா நான் பாடுறேங்க.
சரி டீ பாடு.
One two three. ஆமா பெரிய இசை ஞானி ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு தான் பாடுவாவ. புத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சி வெக்கத்தை விட்டு மாமன் பேரு சொல்லி சொல்லி ஆளானதே ரொம்ப நாளானதே.
இந்த எல்லாம் வராது அதுல.
ஏட்டி மியூசிக் வந்து நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கிடலாம். ஆமா ஏட்டி பார்த்துட்டி யாராவது மியூசிக் டைரக்டர் கேட்டோன்னா அவனை தூக்கிட்டு போயிட போறாவே, அப்புறம் ஜெயிலில் வச்சிருவாவே. உங்களுக்குலாம் பொறாமக்க. சரிட்டி அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
அடுத்து நான் பாடுறேன்.
ஏட்டி குடிமி, உனக்கு பாடலாம் தெரியுமா?
பாடுறேன் கேட்டுக்க. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு, தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு.
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏட்டி குடிமி, உன் குரல் கூட நல்லா இருக்குட்டி.
ஆ welcome welcome welcome.
ஏட்டி மல்லிக்குட்டி, அடுத்து நீதான்.
இந்த நேரம் பார்த்து ஒரு பாட்டு ஞாபகமே வர மாட்டேங்குங்க.
ஏட்டி ஏதாவது பாடுட்டி.
ஆ ஞாபகம் வந்துட்டுக்க.
ஆ பாடுட்டி.
ஏன் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு. ஆசை மனச தோண்டி அது மாம மனச கூறும். தான தந்தன தானா தான தந்தன தானா. அடி பேச்சி அம்மா மாரி அம்மா சேர்ந்து கும்மியடி, ஏ மாமனுக்கு தூத விட்டு பாட்டு சொல்லியடி.
ஏட்டி மல்லிக்குட்டி சூப்பரா பாடுறியே. ஆ என்ன இருந்தாலும் என் குரல் மாதிரி வருமா?
ஆமாக்கா வராது. ஈயத்தை காய்ச்சி கூத்துன மாதிரி அந்த குரல் யாருக்கும் வராதுக்க.